என்ன அருண் தீவிரமா சிந்திக்கிற?
ஒண்ணு இல்ல, நம்மள திருத்துறதுக்கு ஒரு மகான் வந்திருக்காரு. அந்த ஆளு சரியான லொல்லு பாட்டியா இருப்பாரு போல இருக்கு.
உங்க வீட்டு லொல்லு எங்க வீட்டு லொல்லா? உடம்பெல்லாம் லொல்லுப்பா.
முக்காலா முக்கா புல்லா லைலா ஓ லோலோ. என்ன கதவு தட்டுற சத்தம் கேக்குது? தாப்பா போடலையா? ஒருவேளை செம்மறியாடு கம்மிங்கா? வெயிட் வெயிட்யா வெயிட்.
தள்ளுங்க, நல்லா தள்ளுங்க.
உறங்க உறங்க உறங்குண்ணா.
ஓ
பாத்தியாப்பா, நான் சொல்லல.
மாம்,
மாப்பிள, இது எல்லாம் நம்பாத மாப்பிள. இவனுக்கு முன்கூட்டியே ஏற்பாடு பண்ணிட்டு என் மேல பழிய போடுறானுங்க.
இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் எப்படி நம்பாம இருக்க முடியும்?
என்ன நம்பலையே இல்ல, எனக்கு எவ்வளவு வெயிட் இருக்குங்கிறத உனக்கு காட்டுறேன். கொஞ்சம் வெயிட்டியா. ஹலோ, யாரு சதாவா?
என்னது சதாவா?
ஏ சதா முசேனத்தாட சாட்டா கூப்பிடுறேன். ஹலோ சதா, என்னது சோல்ஜர் எல்லாம் பின்வாங்கிட்டாங்களா? நான் சொன்னதை நீங்க ஃபாலோ பண்ணலையா? அதை ஃபாலோ பண்ணிருந்தா ஜெயிச்சிருப்பீங்களே. ஆ அப்படியே பண்ணுங்க. கொஞ்சம் இருங்க, மாப்பிள உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுறாரு. மாப்பிள சதா முசேன் உங்ககிட்ட பேசணுங்கிறாரு, பேசுங்க பேசுங்க. இந்தாங்க இந்தாங்க. அடாடாடாடாடாடா, கட்டாயி போச்சு மாப்பிள.
ஓ
வெயிட்டியா. ஹாய் ஜாக்கி.
சாக்கியா?
ஏ ஜாக்கி சான்ரா, அவர் பெரிய ஆர்டிஸ்டா ஜப்பான் நாட்டுல. மாப்பிளைக்கு தெரியும், உனக்கு தெரியாதுடா. ஜாக்கி, என்ன உங்க படம் சரியா போகலையாமே? நான் சொன்ன மாதிரி ஃபைட்டை ஃபாலோ பண்ணலையா? ஆட போப்பா, ஆகாயத்திலே பறந்து பறந்து அடிக்க சொன்னேன். எங்க ஊர் டிவி சீரியல்ல அதான் பண்ணி ஜெயிச்சிட்டு இருக்காங்க. இனிமே நான் சொன்னதையே பிக்கப் பண்ணிக்க. மாப்பிள்ளை கிட்ட என்னை பத்தி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. ஜாக்கி சொல்றாரா கேட்டுக்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல பரவாயில்லைங்க. இல்ல என்ன கட்டா இருக்குமே?
அடடடடடடா. ஆமா, உனக்கு எப்படி தெரியும்?
ஆ, இவ்வளவு நேரம் நீங்க எதுல பேசிட்டு இருந்தா நினைச்சீங்க?
செல்லுல தான்.
செல்லு.
பின்ன உங்க தாத்தன் பல்லா?
ஆட, அது டிவி ரிமோட்டுங்க.
டிவி ரிமோட்டா? அட தெரியுமாப்பா, இதெல்லாம் நமக்குள்ள சகஜமாப்பா. உனக்கு தெரியுமாப்ல, இவர்களை ஏமாத்துறதுக்காக சும்மா ஒரு உட்டார கடி பண்ணேன்.
ஏமாம், நீங்க டுபாக்கர் முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல.
மாப்ள, உண்மையை சொன்ன நீ வருத்தப்பட மாட்டியே. லைஃப்ல எனக்கு சில்லற கொஞ்சம் தட்டுப்பாடு. அத உங்க தாத்தங்கிட்ட இருந்து சுருட்டிட்டு போலான்னு வந்தேன். செம்பரியாடு தலைய பெரிய உஷார் பார்த்து என்ன சுருட்டி உருட்டி விட்டுருவான் போல் இருக்கு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்ல, இனி ஓம் ப்ராப்பர்ட்டி ஏன் ப்ராப்பர்ட்டி, ஓம் பணம் ஏன் பணம்.
என்ஜாய்.
ஏய் மாப்பிளை,
ஆ மாமா வாங்க வாங்க உட்காருங்க, வந்து டிவி பாருங்க.
அட போப்பா, எப்ப பார்த்தாலும் டிவி பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு. அவங்க எதாவது காட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் டயத்தை வேஸ்ட் பண்ற? ஏன் கூட வா, பாருக்கு போவோம். ஆளுக்கு ரெண்டு பெக்கு சாத்திட்டு மூக்க பிடிக்க பிரியாணியை வெட்டிட்டு ரூமுக்கு வந்து இழுத்து போத்தி படுப்போம். இதை விட ஜாலி என்ன வேண்டி இருக்கு?
அதுலலாம் இப்ப எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல மாம்.
வேற எதுல உனக்கு இன்ட்ரெஸ்ட்? அட இந்த பொண்ணா?
இந்த பொண்ணு உங்களுக்கு தெரியுமா?
இப்ப எங்க ஊர் பொண்றா, பாட்டெல்லாம் நல்லா பாடுவாளே.
அப்படியா மாம்? இந்த பொண்ணை எப்படியாவது நான் பார்க்கணும்.
ஓ, டிவியில பார்த்தோன்னு அவளை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
இதுதான்டா உங்ககிட்ட இருக்கிற பெரிய வீக்னஸ். ஒரு பொண்ணை எங்க பாக்குறீங்களோ அங்கேயே லவ் பண்ண வேண்டியது, அப்புறம் அவ பின்னாலேயே சுத்த வேண்டியது. மாப்பிள, இந்த பொண்ணை நீ பாக்கணும்னா எங்க ஊருக்கு வரணும். உன்னால முடியுமா?
ஐயா, நம்ம தாத்தா அலோவ் பண்ண மாட்டாரே.
உங்க தாத்தா எதுக்கு தான் உன்னை அலோவ் பண்ணிருக்கான்? இங்க பார், உங்க தாத்தனுக்கு எங்க வீக் பாயிண்ட் எனக்கு தெரியும். அந்த ஸ்பாட்டை பார்த்து டக்குன்னு சுண்டிடுறேன், அவன் ஓகே சொல்லிடுவான். Done done done.
Okay. ஓம் திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, இந்த சோஃபா செட்டுக்கு அருளை கொஞ்சம் காட்டுலேசா.
ஏய், என்ன சோபா செட்டுக்கெல்லாம் தீவாரத்துல காட்டுற? தாத்தா இங்க இருக்காரு.
ஓ ஓம் சிம்ரனே நம, ஓம் ரம்பாவே நம, ஓம் கஜோலே நம, ஓம் மாடிப்படியே நம, ஓம்
ஏய், என்ன ஏறி போற படிக்கட்டுக்கெல்லாம் காட்டுற? தாத்தாவை காட்டுறா.
ஓம் புத்தரே நம.
தட்டை கீழே வை. என்ன ஏதோ ஒரு கெட்டப் கம்மியா இருக்க. ஆ, துண்டாடுறா குடு அவனு கிட்ட வாங்கிக்கடா. தாத்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க.
கொஞ்சம் முன்னாடி வாங்க. தாத்தாவே நம,
அடடடடடா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, தீர்காயுசா இரு.
தாத்தாவுக்கு அரோகரா.
எப்படி
அடடடடடா மாப்பிள, நீங்க வந்த கொஞ்ச நாள்ல என் பேரனை இந்த அளவுக்கு மாத்திட்டீங்க.
இது என்ன கண்டீங்க? இன்னும் போக போக பாருங்க உங்க பேரனை எங்க கொண்டு போய் நிப்பாட்டுறேன்னு.
நடு தெருவுல நிப்பாட்டிடுவாரு.
அது நடு தெருவுல மேடை போட்டு அது மேல உங்க பேரனை நிப்பாட்டி ஊர் ஜனங்கெல்லாம் பாராட்டுற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திடுவேன்னு சொல்றான்.
ஆ
என்ன
ரசிச்ச.
தாத்தா, யாரு பேச்சும் கேட்காதனா, மாமா பேச்சை மட்டும் கேட்கறேன்னா மாமாட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கு.
அவன் சக்தி தெரிஞ்சுதான அவனை வர வச்சேன்.
மாமா, நம்ம ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
கொஞ்சம் ஓவர் தான். இப்ப ஏன் ஆக்டிங் கவனி, லைட்டா குடுக்குறேன் பாரு. டேய் தள்ளுங்கடா. டேய் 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 டேய், எங்கடா வெட்டுறதுக்கு ஒருத்தனையும் காணோம்.
மாமா என்னாச்சு? பிரதர் எங்க போறீங்க? கைய கால
டேய் எங்கடா இருக்கிறீங்க? டேய் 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 டேய்
அறுபது எடுத்து வச்சா கொஞ்சம் ரத்தம் தான் வரும்.
ஐயோ வரானப்பா, இவனுக்கு நம்ம வயசு
டேய், வந்தேன்டா கருப்புசாமி, உன்னை வெட்டாம விட மாட்டேன். ஹை ஹை, ஏன்
அதான் இருங்க.
ஐயோ மாமா,
மேன் என்ன பார்த்து பயப்படுற?
இல்ல நீ அறுபது ரூபாலாம் வச்சுட்டு இருக்கிற, ஏதாவது வெட்டி தொலைச்சிட போறேன்னு தான்.
நான் சாதாரண மனுஷனா இல்ல. இப்ப என் மேல பிளாக் கார்டு வந்திருக்கு.
பிளாக் கார்டா?
Yes, you know English?
Ah I know.
I am black god. Karuppusamy வந்திருக்கு.
ஐயோ கருப்பு சாமியா, எங்க குலதெய்வம் ஆச்சே. இப்படின்னு தெரிஞ்ச இது என்ன பிஸ்கோத் அருவா? என்கிட்ட ஆறு அடி அருவா இருக்குதே, அதை எடுத்துட்டு வந்து வெட்டி இருப்பேன்.
ஐயோ அம்மா,
ஐயோ கருப்பு சாமி, எதுக்கு சாமி அருவா கீழே போட்டீங்க?
இல்ல சாமி வந்து லேட் ஆச்சு, நான் சீக்கிரமா பத்தொன்பது படி ஏறணும்.
ஆ இது என்ன பத்தொன்பது படி, நான் பதினெட்டு படி தானே.
ஏன் ஒரு படி எக்ஸ்ட்ரா இருந்தா நீ ஒத்துக்க மாட்டியா?
சரி ஒத்துக்கிற சாமி, உனக்கு என்ன சாமி வேணும்
இன்னைக்கு நீ கசங்கின கத்திரிக்காய் தாண்டி, நீ வறுத்த வாழைப்பழம் தாண்டி.
சொல்லுங்க சாமி. ஆசைப்பட்டது கேளுங்க சாமி.
ஏய், இன்னைக்கு நீ பிஞ்சு போற பீக்கங்காயிடா.
சரி சாமி, என்ன வேணும்னு கேளுங்க சாமி.
என்ன தாத்தா இது கூடவா தெரியாது?
ஆ
கருப்பண்ணசாமிக்கு உகந்தது பட்ட சாராயமே சுருட்டும் தான்.
டேய், அது ஓல்டு கருப்பணசாமி, இது latest Karuppanasamy. Foreign drinks, foreign cigarette ஏற்பாடு பண்ணு.
சரி சாமி,
ஆ, பரம பக்தா, உன் பேரனை திருத்துறதுக்காக ஏற்கனவே கிளின்டன் உன் வீட்டுக்கு வந்திருக்கான். அதே கிளின்டன் கிட்ட உன் பேரனை ஒப்பட அவன் திருத்தி அனுப்புவான்.
சரி சாமி.
ஆ,
வழி செலவுக்கு ஏதாவது வேணுமா சாமி?
அதோ அந்த பசங்க கிட்ட ஆளுக்கு பத்து கொடுத்து அனுப்பு.
பத்துனா ஆயிரமா இல்ல லட்சமா?
பத்து லட்சம் தான்.
சரி.